ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி பிற்பகல் இரண்டு மணி நான்கு நிமிடம், பின்பு சப்தமி. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஆறு மணி பதினாறு நிமிடம், பிறகு பூசம். நாமயோகம் திருதி காலை எட்டு மணி இருபத்தைந்து நிமிடம், பிறகு சூலம் யோகம். கரணம் கௌளவம் அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடம், பின்பு தைதுல கரணம் பிற்பகல் இரண்டு மணி நான்கு நிமிடம், பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை மாலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு மூலம். அமிர்தாதி யோகம் என்று முழுவதும் சித்த யோகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா Selvambigai Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.